Archuna Ramanathan பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முஸ்லிம் பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக பேசுவதற்கு முஸ்லிம் சமூகம் சார்ந்த முஸ்லிம் சிவில் அமைப்புகள் சார்ந்த பல பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த விடயத்தை அவர்கள் கையாளுவார்கள். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விடயத்திலே நீங்கள் மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மிக தெளிவாக அவர்களுடைய உண்மையான நோக்கத்தை போட்டு உடைத்திருக்கிறார் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் Archuna Ramanathan அவர்கள். முஸ்லிம் சமூகம் இது தொடர்பிலே தயவு செய்து தெளிவடையுங்கள். திருமண வயதை 18 ஆக்கலாம் தானே என்று சாதாரணமாக சொல்லாதீர்கள். பெண் சைன் பண்ணலாம் தானே, அதை அனுமதிக்கலாம் தானே என்று சாதாரணமாக சொல்லாதீர்கள். Archuna Ramanathan பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தான் சார்ந்த தனக்கு வாக்களித்த மக்களுடைய பல பிரச்சினைகள் இருக்கத்தக்கதாக பாராளுமன்றத்திலே முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தை, அதாவது அவருக்கு அது தொடர்பான எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாத ஒரு விடயத்தை, முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகள் என்ன என்பதை கூட அவர் புரிந்து கொள்ளாமல் பாராளுமன்றத்திலே பொறுப்பற்று கருத்துக்களை தெரிவிப்பதை இந்த இடத்திலே நான் வன்மையாக கண்டிக்க விரும்புகின்றேன். அதேவேளை அவருக்கு ஒரு வேண்டுகோளையும் வைக்கின்றேன். இந்த இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக முஸ்லிம் பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக பேசுவதற்கு முஸ்லிம் சமூகம் சார்ந்த முஸ்லிம் சிவில் அமைப்புகள் சார்ந்த பல பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த விடயத்தை அவர்கள் கையாளுவார்கள். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விடயத்திலே நீங்கள் மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் Archuna Ramanathan அவர்களுக்கு ஒரு விடயத்திலே நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஒரு பெண்ணினுடைய திருமணத்தை தீர்மானிக்கின்ற அதிகாரம் அந்த பெண்ணுக்குத்தான் இருக்கின்றது, அவளுடைய தந்தைக்கோ அல்லது பாட்டனாருக்கோ இல்லை என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார். இதிலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், இந்த நான் ஏற்கனவே விளங்கப்படுத்திய இவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் இதுதான். மற்றவர்கள் பேசுகின்ற போது விருப்பத்தை கன்சென்ட்டை தெரிவிப்பதற்காகத்தான் கையொப்பமிட கோருகிறோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள், சூசகமாக மறைமுகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக தெளிவாக அவர்களுடைய உண்மையான நோக்கத்தை போட்டு உடைத்திருக்கிறார் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் Archuna Ramanathan அவர்கள். எனவே அதற்காக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இதற்கு பின்னரும் இவ்வாறு முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளில் அவர்களுடைய அனுமதியோ இல்லாமல் அவர் மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்பதையும் இங்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். முஸ்லிம் சமூகம் இது தொடர்பிலே தயவு செய்து தெளிவடையுங்கள். திருமண வயதை 18 ஆக்கலாம் தானே என்று சாதாரணமாக சொல்லாதீர்கள். பெண் சைன் பண்ணலாம் தானே, அதை அனுமதிக்கலாம் தானே என்று சாதாரணமாக சொல்லாதீர்கள். திருமணத்தை பதிவு செய்வது சிறப்புத்தானே என்று சொல்லாதீர்கள். இது பின்னணி என்ன?
இது ஏன் செய்கிறார்கள்? உண்மையிலேயே இவர்கள் எமது சமூகத்தில் இருக்கின்ற பெண்கள் மீது அக்கறை கொண்டுதான் இதை செய்கிறார்களா? அவ்வாறு செய்பவர்களாக இருந்திருந்தால் இத்தனை காலமும் இவர்கள் இவ்வளவு இழுத்தடிப்புகளை, இந்த சட்ட திருத்தம் ஒன்று எப்போதோ வந்திருக்க வேண்டியது. அதை செய்ய விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பவர்கள் முஸ்லிம் அமைப்புகள் என்றெல்லாம் இவர்கள் கதை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஜம்மியத்துல் உலமா தடுக்கிறது, சிவில் அமைப்புகள் தடுக்கிறது, பெண்கள் சில அமைப்புகள் தடுக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக தடுப்பவர்கள் யார் என்று பார்த்தால் இந்த பெண்ணிலைவாத அமைப்புகளும் இந்த சர்வதேச நிகழ்ச்சி நிரலுக்கு வேலை செய்து கொண்டிருப்பவர்களும் தான். அவர்கள் உண்மையிலே அக்கறை கொள்பவர்களாக இருந்திருந்தால் 18 வயதுக்கு ஒரு விதிவிலக்கு வாசகத்தை உள்ளடக்கி இந்த சட்ட திருத்தத்தை செய்ய முடியும். பெண்கள் சைன் பண்ணுவதற்கு கன்சென்ட் வழங்குதல் என்ற அடிப்படையிலே அனுமதி வழங்க முடியும். அல்லது அதற்கு பிரத்யேகமான ஒரு டாக்குமெண்டை உருவாக்க முடியும். சப்சிக்வெண்ட் டாக்குமெண்ட் ஒன்று, மேரேஜ் சர்டிபிகேட்டுக்கு முன்னராக பெண்ணினுடைய கன்சென்ட்டை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஆவணத்தை தயாரித்து அந்த கன்சென்ட் ஆவணத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் தான் திருமணம் பதிவு செய்யப்பட முடியும் என்ற ஒரு ஏற்பாட்டை கொண்டு வர முடியும். பொது சட்டத்திலேயே இல்லாத ஒரு சட்ட திருத்தமாக திருமணத்தை பதிவு செய்தால் தான் அது வலிதான திருமணம் என்ற ஏற்பாட்டை எதற்காக வலியுறுத்துகிறார்கள்? இதன் பின்னணி என்ன? இது ஒன்றுக்கொன்று எவ்வாறு இடைத்தொடர்போடு இருக்கின்றது? இவற்றை சீர்தூக்கி பார்த்து எங்கள் சமூகம் விமர்சிக்க வேண்டுமே அன்றி மேலோட்டமாக விடயங்களை பார்த்துவிட்டு இவர்களுடைய சூழ்ச்சி வலைகளுக்குள் விழுந்துவிடக் கூடாது என்பதையும் வேண்டுகோளாக முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.